வீட்டில் எலி தொல்லை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, ஏன்னா வயலில் வந்து நமக்கு எலி தொல்லை வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம எலி வலை கிட்டி வைக்கலாம், மற்ற பூச்சி மருந்து இதெல்லாம் வச்சு வீட்டில் வயலில் உள்ள எலியை அடைச்சிடலாம். ஆனால் வீட்டில் வந்து எலி தொல்லை இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, வீட்டில் எலி தொல்லை இருந்துச்சுன்னா வந்து எலி வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பரு, அப்புறம் எலக்ட்ரிக் வயர் இருக்கு இல்லையா அது, அப்புறம் பார்த்திங்கன்னா காரில் உள்ள வயரு அதெல்லாம் கடித்து தின்றும். சமையல் அறையில் பார்த்திங்கன்னா சமையல் பொருட்கள் அனைத்தையும் வந்து கடித்து தின்னும். சமையல் பொருட்களை வந்து கடித்து தின்றதுனால என்னென்னா வீட்டில் வந்து ஒரு மாதிரியான ஸ்மெல்லு, ஒரு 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 வாடை வந்து கெட்ட வாடை ஏற்படும். அதோடு மட்டும் இல்லாமல் நோய் தொற்று வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து வயலில் எலிகளை கொல்றதோடு மட்டும் இல்லாமல் வீட்லேயும் வந்து எலியை வந்து கட்டுப்படுத்துறது மிக முக்கியமானது. ஏன்னா எலி தொல்லை வந்துடும். அதுக்கு வந்து சிம்பிளாக வந்து வீட்டில் உள்ள பொருள்களை வச்சே எப்படி வந்து எலியை கட்டுப்படுத்தலாம் அப்படின்றக்க ஒரு சின்ன பவுல் மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரம் வீட்டில் உள்ள பாத்திரம் எதுனாலும் எடுத்துக்கலாம்னு சரி தான். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே உள்ள கோதுமை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது 2 டீஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் கோதுமை இருக்கு இல்லையா, கோதுமை மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கோதுமை மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, 2 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி போடணும். மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாயாக இருக்கணும். தனி மிளகாய் எதுக்கு தனி மிளகாய் போட சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். தனி மிளகாயில் வந்து அதிகமாக காரம் இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத போடாமல் தனியாக மிளகாய் அரைச்சி போட்டிங்கன்னா அதில் அதிகமாக காரத்தன்மை இருக்கும். அதனால் வந்து தனி மிளகாய் வந்து சேர்த்துக்கணும். அது கூட வந்து கொஞ்சம் வந்து ஷாம்பு பாக்கெட்டு, 1 ரூபா ஷாம்பு பாக்கெட்டு, பேன்டீனோ ஏதோ ஒன்று ஷாம்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவு 2 ஸ்பூனு, 2 ஸ்பூனு மிளகாய், மூணாவது வந்து கொஞ்சம் ஷாம்பு ஊற்றிட்டு நல்லா அதை கலக்கிக்கிறணும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி பண்ணிக்கோங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா நிலக்கடலை. நாலாவது வந்து நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் உள்ள நிலக்கடலை, அதை வந்து ஒரு 5-6 நிலக்கடலை எடுத்துகிட்டு அதை பவுட்ரு ஆக்கி இது கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா பவுட்ரு இடித்து பவுட்ரு ஆக்கி சேர்க்கும்போது என்னென்னா வந்து அதுலேருந்து ஒரு ஸ்மெல்லு வருங்க. அந்த வாடைக்கும் அந்த நல்லெண்ணெய் வாடைக்கும் கொஞ்சம் சேர்க்கும்போது நல்லா ஸ்மெல் வரும். கூட வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் உருண்டையாக வர மாதிரி நல்லா பதமாக வந்து நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. உருட்டுற மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டுற அளவுக்கு எந்த அளவுக்கு வருமோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இப்போ சப்பாத்தி மாவு அதெல்லாம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி உருட்டுற அளவுக்கு வந்து நம்ம அதை வந்து சேர்த்துக்கணும். முதல்ல வந்து கோதுமை மாவு 2 ஸ்பூனு, அடுத்து தனி மிளகாய் ஒரு 2 ஸ்பூனு, அது கூட கொஞ்சம் ஷாம்பு சேர்த்துக்கோங்க. நாலாவது நிலக்கடலையை வறுத்துட்டு அதோட மாவு, அது எதுக்குன்னா வந்து அதோட மணத்துக்கும் டேஸ்ட்டுக்கும் வந்து அந்த இதை எலியை வந்து நமக்கு வரவழைக்கும், அந்த இதை சாப்பிட்றதுக்காக. அதுக்காக இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி சின்ன சின்ன உருண்டை ஆக்கிக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக ஒரு 10 உருண்டை ஆக்கிட்டு அது நம்ம நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, நியூஸ் பேப்பரை ஒரு 10 பிட்டு பிட்டாக கிழிச்சுக்கோங்க. 10 பிட்டு பிட்டு கிழிச்சிட்டு அந்த நியூஸ் பேப்பரில் ஒவ்வொரு உருண்டையாக வச்சுக்கலாம். அந்த நியூஸ் பேப்பரில் ஒவ்வொரு உருண்டையாக வச்சுட்டு இதை வந்து நம்ம எங்கே கொண்டு போய் மஞ்சள் கலரில் வரும் உங்களுக்கு, மஞ்சள்னா தனி மிளகாய் சேர்த்துருக்கனால ஒரு சிவப்பில் இருக்கிற கலரில் வருங்க அந்த ஒரு உருண்டை உருண்டையாக. இதை வந்து நம்ம கொண்டு போய் எங்கெங்கெல்லாம் எலி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் உள்ள அடுப்பு இருக்கு இல்லையா, அடுப்புக்கு கீழே வைக்கலாம். ஒன்று அடுப்புக்கு கீழே வந்து எலி நடமாட்டம் இருக்கும், அதனால் அடுப்புக்கு கீழே வைக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு, ரெண்டாவது வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து எலி நடமாடக்கூடிய இடம், இங்கெல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் கதவு ஜன்னல், அஞ்சாவது வந்து நாலாவது வந்து கப்போர்டுக்கு கீழே வைக்கலாம், கப்போர்டு கீழே வைக்கலாம். கதவு ஜன்னல் அது ஓரத்தில் வைக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து செடி வச்சுருப்பீங்க இல்லையா, தோட்ட செடிக்கு பக்கத்தில் வைக்கலாம். செடிக்கு பக்கத்தில் வந்து எலிகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கும், அங்கே வைக்கலாம். அப்புறம் நீங்கள் கார் நிறுத்தியிருந்தீங்கன்னா கார் டயருக்கு கீழே வைக்கலாம். கார் டயரில் வந்து பார்த்தீங்கன்னா டயரில் வந்து கீழே வைக்கணும். ஏன்னா வந்து காருக்குள்ளே போய் அங்கே வயரிங்கு அதெல்லாம் கட் பண்ணுறதுல வந்து எலி அதிகமாக இருக்கும். அதனால் இங்கெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த எலி வந்து அதை சாப்பிடும்போது என்ன ஆகுனா அந்த மிளகாய்த்தூள் உள்ளே போகிறனால என்ன ஆகுனா அந்த அதிகமான காரத்தன்மையினால் வந்து அதோட செரிமான பிரச்சனை வரும். காரத்தன்மை அதிகமாக இருக்கனால எலிக்கு வந்து செரிமானம் டைஜஷன் வந்து சரியாகாதுங்க. டைஜஷன் சரியாகாமல் உடம்பு வந்து ஒத்துழைக்காமல் அடிக்கடி வந்து அதுக்கு வந்து டிசென்ட்ரி மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதனால வந்து அந்த எலிக்கு ஆனால் சாக செய்யாது, ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் சாகும். அதனால் ஒவ்வாமை ஏற்பட்டு அந்த எலி நினச்சிக்கிறோம் நம்ம இந்த ஏரியாக்குள்ளே போனோம்னாவே நமக்கு வந்து சரியாக வராது அப்படின்னா நம்ம வீட்டை விட்டு ஓடி வெகு தூரத்தில் போயிடும், திருப்பி நம்ம வீட்டுக்கு வராது. இது வந்து மிக ஈஸியாக வந்து நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சே செய்கிறது. நம்ம பொருள் செய்யும்போது நம்ம குழந்தைகள்லாம் இருந்தாங்க, குழந்தைகளை கண்ணுக்கு படாமலும் கைகள் தொடாமலும் வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தை எடுத்து தின்னுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா அதில் வந்து காரத்தூள் இருக்குது, மேலே வந்து நம்ம கொஞ்சம் பிசின் பசை வேறு சேர்த்துருக்கோம் ஷாம்பு, அதனால் வந்து குழந்தைகளுக்கு பிரச்சனை வரும். ஆனால் குழந்தைகளை கையில் படாமல் இது நம்ம செஞ்சோம்னா வீட்டில் உள்ள எலிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணி நமக்கு எலி தொல்லையிலிருந்து நம்ம பாதுகாக்கலாம். நன்றி.